ஓம் சாந்தி. इस अव्यक्ति मास में बंधन मुक्त रह जीवन मुक्ति स्थिति का अनुभव करो. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். अभी समय की बचत, संकल्पों की बचत, शक्ति के बचत की योजना बनाकर बिंदी रूप की स्थिति को बढ़ाओ. இப்போது நேரத்தின் சேமிப்பு, எண்ணங்களின் சேமிப்பு, சக்தியின் சேமிப்பு ஆகியவற்றிற்கான திட்டத்தை உருவாக்கி புள்ளிரூப நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சியை அதிகரியுங்கள். जितना बिंदी रूप की स्थिति होगी उतना कोई भी ईविल स्पिरिट व ईविल संस्कार का फोर्स आप लोगों पर वार नहीं करेगा। आप भी उनसे मुक्त रहेंगे और आपका शक्ति रूप उन्हों को भी मुक्त करेगा. எந்த அளவிற்கு புள்ளிரூப நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய பயிற்சியை அதிகரிப்பீர்களோ அந்த அளவிற்கு அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் தீய ஆத்மாக்களின் தாக்கமும் உங்கள் மீது ஏற்படாது. எந்த ஒரு தீய சம்ஸ்காரத்தின் தாக்கமும் ஏற்படாது. நீங்கள் அவற்றின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு இருப்பீர்கள் மற்றும் உங்களது சக்தி சொரூபம் அப்படிப்பட்டவர்களுக்கும் கூட முக்தி கொடுக்கும். ஓம் சாந்தி.